நமஸ்தே. ஸ்ரீ Amma Bhagavan சரணம். எனது பெயர் விஜய் நாயுடு. நான் மும்பையைச் சேர்ந்தவன். நான் பல வருடங்களாக ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். எனது உள்நிலையில் ஒரு ஆழமான மாற்றத்தை நான் அனுபவித்து வருகிறேன். இது காலப்போக்கில் படிப்படியாக வெளிப்பட்ட ஒரு பயணம். முன்னதாக நான் மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடியவனாக இருந்தேன். குறிப்பாக என் சகோதரர்களில் ஒருவருடன் நான் பழகும்போது எளிதில் மனக்காயமடைவேன். அவரது நடத்தையில் இருந்து எனக்குள் எழும் உணர்வுச் சுமையானது பல நாட்களாக நீடித்து என்னை தொந்தரவு செய்யும். சில சமயங்களில் மாணவர்களின் அற்பத்தனமான மனப்பான்மை எனக்கு பொருந்தாது. எனது துறையில் நல்ல பெயரும் நன்மதிப்பும் இருந்த போதிலும், நல்ல வருமானம் இருந்த போதிலும், செல்வத்தின் அடிப்படையில் எனது எதிர்காலம் குறித்த ஆழ்ந்த பாதுகாப்பின்மையுடன் நான் போராடினேன். இருப்பினும், நான் ஸ்ரீ பகவானின் முக்தி மோக்ஷா வகுப்புகளில் தவறாமல் கலந்து கொள்ள ஆரம்பித்த பிறகு ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தைக் கண்டேன். என்னுள் இருந்த மனக்காயத்தின் தீவிரம் கணிசமாக குறையத் தொடங்கியது. இன்று என் சகோதரனுடனான எனது உறவு மிகப்பெரிய அளவில் மேம்பட்டுள்ளது. இப்போது நான் அவரையும் அவரது நடத்தையும் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். அது இப்போது என்னை தொந்தரவு செய்வதில்லை, மாறாக நான் ஒரு அமைதி உணர்வை அனுபவிக்கிறேன். இதேபோல் நான் என் குழந்தைகளுடன் குறிப்பாக ஒழுங்கு சார்ந்த பிரச்சினைகளால் எரிச்சலடைவேன். இப்போது எங்கள் வீட்டிலோ அல்லது அவர்களின் வாழ்க்கையிலோ விஷயங்கள் இருக்க வேண்டிய விதத்தில் இல்லை என்றாலும் அவற்றை உள்ளவாறு ஏற்றுக்கொள்ள நான் கற்றுக்கொண்டேன். நான் அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்றால் எரிச்சலோ கோபமோ இல்லாமல் அமைதியாகச் செய்கிறேன். ஒரு காலத்தில் என்னை பெரிதும் பாதிப்புக்குள்ளாக்கிய நிதி பாதுகாப்பின்மை இப்போது தளர்ந்துவிட்டது. நான் பாதுகாப்பாக உணர்கிறேன். வாழ்க்கை ஒரு புதிய இன்னமைதியுடனும் அருளுடனும் பிரவகிக்கிறது. நன்றியுணர்வு என் இருப்பின் இயல்பான அம்சமாகிவிட்டது. என் வாழ்க்கையில் பங்களித்த ஒவ்வொரு நபருக்கும் நான் ஆழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காய்கறிகள் வாங்குவது போன்ற எளிய செயல்கள் கூட எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகின்றன. நான் சந்திக்கும் காய்கறி வியாபாரிகள் மீது ஆழ்ந்த அன்பையும் நன்றியையும் உணர்கிறேன். பறவைகள் மற்றும் விலங்குகளுக்கு உணவளிப்பது ஆழ்ந்த தொடர்பு மற்றும் மகிழ்ச்சியின் மூல காரணமாக மாறியுள்ளது. நாளுக்கு நாள் ஸ்ரீ அம்மா பகவானுடனான எனது பந்தம் வலுவடைகிறது. தெய்வீக அன்பு மற்றும் அருளால் சூழப்பட்டிருப்பதை உணர்ந்து அவர்களின் முன்னிலையில் இரவில் பல மணி நேரங்களை கழிப்பதை நான் விரும்புகிறேன். ஸ்ரீ Amma Bhagavan, இந்த முழுமையாக வாழும் நிலையை உண்மையாக வாழ்வது வெறுமனே இருக்கும் நிலை அல்ல. எனக்கு ஆசீர்வதித்தமைக்கு நன்றி. ஜெய் போலோ ஸ்ரீ Amma Bhagavan கி ஜெய்.